Hi friends, welcome to Golden House in Tamil. இன்றைக்கி பார்த்தீங்கன்னா நம்ம ஆரோக்கியத்தை தேடி தான் ஒரு இடத்துக்கு போக போகிறேன். அதை தான் உங்கள்கிட்ட நான் காட்ட போகிறேன். இது எந்த இடம்னு பார்த்தீங்கன்னா நம்ம வீட்டிலேருந்து ஒரு 5 நிமிஷம் தான். சிவில் ஸ்டேஷன் கலெக்டரேட்டு தான். இந்த கலெக்டர் ஆஃபீஸ் வழியாக ஒரு 3 கேட் இருக்கும். அதில் வந்து இந்த ஃபஸ்ட்டு கேட்லேயே நம்ம வீட்டு வழியால் வரும்போது ஃபஸ்ட்டு கேட்லேயே ஏறினோன்னா எந்த பக்கம் வேணாலும் போய்க்கலாம். எதுக்காக நான் வந்திருக்கேன்னு பார்த்தீங்கன்னா இங்கே வந்து கர்க்கடக மாதம், அதாவது ஆடி மாதம் Kerala வில் பொதுவாக மருந்து கஞ்சி இது மாதிரி நிறைய விஷயங்கள் இருக்குது. அதை பற்றி தான் இந்த பதிவில் பார்க்க போகிறோம். காசர்கோடு டிஸ்ட்ரிக்ட் கலெக்டர் அவர் வந்து தமிழ்நாட்டுக்காரர் தான். அவர் வந்து திறந்து வச்சுருக்காரு. 22ஆம் தேதியிலேருந்து 27ஆம் தேதி வரைக்கும் இது வந்து இருக்கும் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க குடும்பஸ்திரி வகையில். அங்கே தான் நான் போயிருந்தேன். எனக்கு உடம்புக்கு முடியாத காரணத்தினால போகவே முடியலை. இப்போ 27ஆம் தேதி லாஸ்ட் டேட்டு அப்படிங்கிறனால போகலாம் அப்படின்ட்டு சனிக்கிழமை நான் மட்டும்தான் வந்திருந்தேன். அப்போ இங்கே வந்து நம்ம காரெல்லாம் வண்டி எந்த வண்டி கொண்டு போகிறோமோ அதை பார்க் பண்ணிக்கலாம். இந்த இடத்துக்கிட்ட தான் நான் சொல்கிற இடம் இருக்குது, பார்க்கலாம். இந்த மாதம் இந்த மாதிரி மருந்து வகைகள், அது மாதிரி ஆயுர்வேதம் இதெல்லாமே நம்ம உடம்புக்கு எடுத்துக்கிட்டோன்னா நல்லாவே உடம்புல சேரும் அப்படின்னு இங்கே உள்ளவங்களோட நம்பிக்கை. இது வந்து பழங்காலமாக வந்து கடைப்பிடிச்சிட்டு வர்றாங்க. கர்க்கடக மாதம்னாலே Kerala வில் ரொம்பவே ஃபேமஸாக இருக்கும். இப்போ பார்த்தீங்கன்னா இந்த இடத்துக்கு வந்துட்டோம். பக்கத்துலேயே தாங்க. அது எழுதியிருக்கு பாருங்கள், அமிர்தம் கர்க்கடகம் அப்படின்னு சொல்லிட்டு 22ஆம் தேதியிலேருந்து 27ஆம் தேதி வரைக்கும் சொன்னாலும் நான் விசாரிக்கும் போது அவங்க 30ஆம் தேதி வரைக்கும் வந்து அதை கொஞ்சம் இது பண்ணி வச்சுருக்கிறாங்க. 30ஆம் தேதி வரைக்கும் இருக்கும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இப்போ இங்கே என்னென்ன இருக்குது அப்படின்னு அவங்கள்ட்ட கேட்கலாம். அதை வந்து நான் தமிழில் மேலே எழுதியிருக்கேன்.
ഇത് മുളയരി പായസമാണ്, ബാമ്പു റൈസ്. പിന്നെ ഔഷധം ഉണ്ട്, 10 തരത്തിലുള്ള ഔഷധങ്ങൾ ചേർത്തിട്ടുള്ള പിന്നെ ഞവരരി വറുത്ത് പൊടിച്ചിട്ട് നെയ്യും പിന്നെ പനശർക്കരയും ചേർത്തിട്ടുണ്ടാക്കുന്നതാണ് ഔഷധം ഉണ്ടാ. പിന്നെ ഇരിക്കുന്നത് 10 തരത്തിന്റെ ഇലയുടെ തോരനാണ്.
പത്തല തോരൻ.
പിന്നെ അതിന് കൊഴുപ്പ് കുറച്ച് കൂടാൻ വേണ്ടി ചെറുപയർ ഇട്ടുന്നേ ഉള്ളൂ കേട്ടോ. പിന്നെ ഇത് നെല്ലിക്ക ചമ്മന്തിയാണ്. നെല്ലിക്ക, കാന്താരി, തേങ്ങ ഒക്കെ അരച്ചത്. പിന്നെ അവിടെ ഇരിക്കുന്ന ഔഷധക്കഞ്ഞി, 10 പിന്നെ തൊടിയിൽ കിട്ടുന്ന ഔഷധങ്ങളും അങ്ങാടി മരുന്നുകളും വറുത്ത് പൊടിച്ചിട്ടെല്ലാം ഉണ്ടാക്കുന്ന ഒരു ഔഷധക്കഞ്ഞിയും, പിന്നെ പാൽക്കഞ്ഞി, ജീരകക്കഞ്ഞി, ഉലുവാക്കഞ്ഞി,
ഇതെന്താണ്?
ഇത് ഔഷധക്കഞ്ഞി.
ഔഷധക്കഞ്ഞി. இன்னும் வந்து நிறையா அந்த பக்கம் செஞ்சிட்ருக்காங்க. இது என்னன்னு பார்த்தீங்கன்னா பலாப்பழ உண்ணியப்பம், அதே மாதிரி பலாப்பழ பாயசம், பலாக்காய் வந்து அந்த பக்கம் வேக வச்சிட்ருக்காங்க. அப்புறம் கீரை பொரியல், பத்திலை கீரை பொரியல் வந்து இன்னும் அங்கிட்டு ரெடி பண்ணிகிட்ருக்காங்க. இதெல்லாம் வந்து இந்த குடும்பஸ்ரீ வகைன்னு சொன்னேன் இல்லையா, அதில் கொஞ்சம் ஐட்டம்ஸ். இது வந்து நேந்திரன் சிப்ஸ் இருக்குது பார்த்தீங்களா, ரவுண்டாக இல்லாமல் நீளமாக கட் பண்ணி அது போட்டிருக்காங்க. இது வந்து சக்கரை வரட்டி. சக்கரை வரட்டினா பலாப்பழத்தில் செய்கிறது. Kerala வில் ரொம்பவே ஃபேமஸ். பழுத்த பழம் இருந்துச்சுன்னா நம்ம சர்க்கரை போட்டு அதை செஞ்சு வச்சுக்கலாம். ஸ்டோர் பண்ணிக்கிட்டு நம்ம தேவைப்படும் போது எடுத்துக்கலாம். இது வந்து இதுவும் சர்க்கரை அந்த காய் செய்வோம் இல்லையா, அது. இது வந்து பார்த்திங்கன்னா ஒரு அப்பம். இது இங்கே ஃபேமஸ், காசர்கோடு ஃபேமஸ். இது காசர்கோடு ஸ்பெஷல்னு கூட சொல்லலாம். கடலை பொரிச்சது, பொட்டுக்கடலையில் செய்கிறது. இது நல்ல சூடாக இருந்துச்சுங்க. அப்போ தான் கொண்டாந்து செஞ்சு வச்சுருக்காங்க. இது நீள நீளமாக போட்டிருக்க நேந்திரம் பழ சிப்ஸு. அப்புறம் இன்னும் கொஞ்சம் இந்த நான் சொன்னேனே ஒரு மருந்து கஞ்சின்னு சொன்னேன் இல்லையா, அதில் உள்ள கூட்டு இதெல்லாமே இதை போட்டு நம்ம வாங்கிட்டு போய் இதுவும் வந்து நம்ம செய்யலாம். இதை பற்றி நம்ம இதில் என்னென்ன இருக்குது பொருள்னு அவங்கள்ட்ட கேட்போம். அதே மாதிரி இங்கேயே சாப்பிட்டிங்கன்னா மண் சட்டிலே தர்றாங்க. இதுதான் சக்கரை வரட்டி. இது வந்து சின்ன டப்பா தான் பாருங்கள், 50 ரூபா.
ഇതിൻ്റെ എല്ലാം പേരാ
കാണിച്ചു പറ.
ഞവരരി, ആ ഉലുവ, ഈ പാക്കറ്റ് സാധനം, പിന്നെ ആശാളി, അതെനിക്കും അറിയില്ല കേട്ടോ.
ഇത്
ഈ സാധനം ആ സാധനവും എനിക്കറിയില്ല.
ആ ആ
പിന്നെ ദശമൂലം, ജീരകം, കരിഞ്ചീരകം, മല്ലി എല്ലാം ഇല്ല ഒരു പാക്കറ്റ് ഇതിൻ്റെ ഉള്ളിലുണ്ട്.
എല്ലാം ഉണ്ട്.
3-4 പാക്കറ്റിൽ എല്ലാ സാധനങ്ങളും ഉണ്ട്.
ഇതിനെത്രയാ?
250 രൂപ.
200. பசங்களாம் குடித்தா ரொம்பவே நல்லது. குடிக்க மாட்டாங்க. அப்போ நம்ம கஞ்சி வைக்கும்போது அதில் கொஞ்சம் இதை சேர்த்து கொடுத்துடலாம். அதுக்கப்புறம் இந்த சின்ன கவரில் இருக்குது பார்த்தீங்களா, அது என்னென்னு பார்த்தீங்கன்னா கோதுமை நினச்சேன். ஆனால் அது வந்து மூங்கில் அரிசி. அதோட பாயசமும் நம்ம முன்னாடி பார்த்தோம் இல்லையா, அதுதான் அது.
ഉപ്പ, ഉലുവ, ഞവരരി, വറുത്ത് പൊടിച്ചത് എല്ലാം ഔഷധം തന്നെ. അത് നല്ല തുറന്നിട്ട്
நிறையா பொருட்கள் சேர்த்துருக்கு, ரொம்ப நல்லது. இந்த கற்கடை மாதம் இந்த உருண்டை சாப்பிட்டா ஒரு உருண்டை 10 ரூபா தாங்க. அதனால் நீங்கள் எடுத்துங்க அப்படின்னாங்க. அதில் நான் ஒரு உருண்டை எடுத்துக்கிட்டேன். அதே மாதிரி நான் எல்லாம் வாங்கலை. ஏன்னா வந்து எல்லாம் குடிக்க முடியுமா அப்படின்னா எனக்கும் முடியலையா. அதனால் என்னோடய ஹஸ்பண்டுக்கு பிடிச்சது எது குடிப்பாங்களோ அதை மாதிரி பார்த்து செலக்ட் பண்ணி தான் எடுத்துக்கிட்டேன். அந்த பக்கம் நான் போகலை. அந்த பக்கம் போகலான்னா தலையில் எல்லாருமே கேப் போட்டுட்டு தான் சமைக்கிறாங்க. அப்போ நம்ம போய் அங்கிட்டு டிஸ்டர்ப் பண்ண வேண்டாம் அப்படிங்கிறனால நான் அந்த பக்கம் போகலை. இந்த பக்கம் இருந்து வீடியோ எடுத்துக்கிட்டேன். அங்கிட்டு வந்து பார்த்திங்கன்னா சக்கை, அதாவது பலாக்காய் வந்து இப்போ தான் வந்து அந்த புழுக்கு, சக்கை புழுக்கு இருக்குல்லையா, அது செஞ்சிகிட்ருக்காங்க. Kerala Special அதெல்லாம். அப்போ இதுதான், இது வந்து கரெக்ட். இது வந்து இதுங்க வேலைவாய்ப்பு அலுவலகம். அதுக்கு அங்கிட்டு பார்த்திங்கன்னா கலெக்டரு எல்லாமே இந்த இடத்துல இருக்கும். மண் சட்டியில் தர்றாங்க. அது ரொம்பவே சிறப்பு அப்படின்னு தான் சொல்லணும். இதுக்கு இந்த பத்தலை தோரன் இருக்குது பார்த்திங்களா, அது வந்து அந்த என்ன கஞ்சி வாங்குகிறோமோ அது கூட அது ஒரு நெல்லிக்காய் துவையலும் அந்த பத்தலை சம்மந்தியும் தருவாங்க. செப்பரேட்டாக காசுக்கு அது மட்டும் தரமாட்டேன்னு சொல்லிட்டாங்க. அதனால் நான் பால் கஞ்சி எப்படி கஞ்சி வாங்கணும் இல்லையா, மருந்து கஞ்சி வேண்டாம் அப்படின்ட்டு பால் கஞ்சி தான் எடுத்திருந்தேன். அது வந்து பால் கஞ்சி 50 ரூபா, வெந்தய கஞ்சி, ஜீரக கஞ்சி அதெல்லாம் வந்து 50 ரூபா, மருந்து கஞ்சி மட்டும் 60 ரூபாங்க. எந்த கஞ்சி வாங்கினாலும் அதோட இது கொடுத்தாங்க. ரொம்பவே நல்லாயிருக்கும். கஞ்சி வந்து ரொம்ப அருமையாக இருந்துச்சு. அதோட இதுவும் சாப்பிடும்போது எனக்கும் தொண்டைக்கு ரொம்பவே இதமாக இருந்துச்சு. எனக்கு கொஞ்சம் முடியலைன்னு சொல்லியிருந்தேன் இல்லையா, ரொம்பவே சூப்பராக இருந்துச்சு. நம்ம கொஞ்சம் மட்டும் வாங்கிக்கிட்டு கிளம்பியாச்சு. இந்த பக்கமும் வரலாம். நான் 3 கேட்டு இருக்குன்னு சொன்னேன் இல்லையா, இந்த இன்னொரு கேட்டு இது. இந்த பக்கம் வந்தீங்கன்னா பக்கத்துலேயே இருக்குது. இப்படியே வந்தீங்கன்னா இது எம்ப்ளாய்மெண்ட் ஆஃபீஸு. நம்ம வந்த வழி இந்த பக்கம் அங்கே தான் இருக்குது பாருங்கள் கலெக்ட்ரேட்டு. அந்த வழியாக நம்ம வந்துட்டு அங்கே வண்டியை பார்க் பண்ணிவிட்டு நம்ம வந்தோம்.
எந்த பக்கம் வந்தாலும் வரலாம். காலையிலையும் சாயந்தரம் பார்த்திங்கன்னா நடக்கிறதுக்கு நிறைய ஆளுங்க வருவாங்க. நான் டெய்லி வந்துட்டு இருந்தேன், இப்போ தான் நான் வர்றதில்ல. அப்போ வீட்டுக்கு வந்துட்டு நான் சூடாக பார்சல் தான் வாங்கிட்டு வந்திருந்தேன். அப்போ நானும் என் ஹஸ்பண்டு சேர்ந்து குடிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு இது தான் வாங்கியிருந்தேன் கஞ்சி. ஒரு பார்சலில் நிறையா இருந்துச்சுங்க. நாங்கள் 2 பேரும் ஷேர் பண்ணி குடிச்சிக்கிட்டோம். பால் கஞ்சி ரொம்பவே அருமையாக இருந்துச்சு. கலெக்டர் வந்து திறந்து வச்சார்ல, அவர் பால் கஞ்சி தான் குடித்தாருன்னு சொல்லி போட்டிருந்துச்சு. அதே மாதிரி வந்து இந்த ஞவராரி கஞ்சி அது ரொம்ப நல்லதுங்க. பிள்ளைங்களுக்கெல்லாம் ஜுரம் வந்துச்சுன்னா பசங்களுக்கெல்லாம் ஞவராரி வந்து கொஞ்சம் கஞ்சி கொடுத்தோம்னா ரொம்ப நல்லது. அதில் அடுத்தடுத்த பதிவுகளில் போகலாம். இது வந்து சக்கை பாயசம், பலாப்பழ பாயசம். அதில் வந்து பாசிப்பருப்பும் அதே மாதிரி தேங்காய் கொத்தும் வறுத்து போட்டிருந்தாங்க. பாசிப்பருப்பு போட்டு ரொம்பவே அருமையாக இருந்துச்சு. இது வந்து கடலை. நான் அது வந்து நிறைய பதிவுகளில் காட்டியிருப்பேன். இது கடலை காய்ச்சியது. நான் வீட்டிலேயே வந்து அதெல்லாம் செய்வேன். நல்லாயிருக்கும், எனக்கு ரொம்ப பிடிக்கும், பசங்களுக்கு பிடிக்கும். என்னோடய பொண்ணு மட்டும்தான் இருக்கா இப்போதைக்கு, அவளுக்கு மட்டும் வாங்கிட்டு வந்திருந்தேன். பசங்களும் இங்கே இல்லை, படிக்கிறதுக்கு போயிருக்காங்க, ஹாஸ்டலில் இருக்கிறதுனால. அதனால் ஒரு பேக்கெட் மட்டும் வாங்கிக்கிட்டேன். இது வந்து மருந்து உருண்டை நான் ஒன்று வாங்கியிருந்தேன், ரொம்பவே நல்லா இருந்துச்சு. நான் வந்து கொஞ்சம் மருந்து சாப்பிட்றதுக்கு அந்தளவுக்கு விருப்பப்படாத ஆள். ஆனால் கொஞ்சம் கொஞ்சம் எல்லாத்தையும் இது மாதிரி எடுத்து சாப்பிட்டுக்கிட்டேன். அவ்வளோதாங்க, ரொம்பவே அருமையாக இருந்துச்சு. இந்த கர்க்கடக மாதத்தில் இன்னுமே இங்கே நிறைய விஷயங்கள் வந்து கடைபிடிப்பாங்க. ஏன்னா அது மழைக்காலத்தில் வந்து அதிகமாக கடைபிடிப்பாங்க. ஆனால் முருங்கைக்கீரை வந்து இந்த மாதம் இங்கே சாப்பிட மாட்டாங்க. அதுக்கு நிறைய பேர் நிறைய காரணங்கள் சொல்கிறாங்க. இது கலெக்டர் ஆஃபீஸ் இந்த பக்கம் இருக்குது பார்த்தீங்களா, லெஃப்ட் சைடு. அந்த வண்டியெல்லாம் நிப்பாட்டி இருக்குது. நான் வரும்போது வந்து நிறைய வண்டி இருந்துச்சு. நான் அப்போ வரும்போது வந்து வீடியோ எடுக்கலைங்க, போகும்போது எடுத்த வீடியோ தான். அப்போ இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். 30ஆம் தேதி வரை நீட்டி வச்சுருக்காங்க. காசர்கோடு பக்கம் யாராவது இந்த வீடியோ பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக மறக்காமல் போங்க. Thank you.